தீமை நீங்குகவே. aarpattam இது aarpattam, மமகவின் aarpattam, போராட்டம் இது போராட்டம், போதை ஒழிப்பு போராட்டம்.
துறை அமைச்சகம் மற்றும் தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய தரவுகளை நீங்கள் புரட்டி பார்க்க வேண்டும். 2016 முதல் 2019 வரை தமிழகத்திலே ஒரு கள்ளச்சாராய சாவு கூட இல்லை என்ற ஒரு வரலாற்று பதிவை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். 2020 20 பேர் கள்ள சாராயத்திலே அனைத்து இந்திய அதிமுக ஆட்சியிலே இறந்திருக்கிறார்கள். 2021 திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பேற்ற புதிதில் 6 பேர் இறந்து போனா, அதுக்கு பின்னாடி 23 பேர் தற்போது கள்ளக்குறிச்சியிலே 60 தாண்டி இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய ஆட்சி பரிபூர்ணமாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். கள்ளக்குறிச்சி சாவு திராவிட மாடல் அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கருப்பு புள்ளி என்பதை மனிதநேய மக்கள் கட்சி இங்கே வலியுறுத்தி கூற கடமைப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய போது அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், பேருந்து கட்டணம் இல்லாமல் தாய்மார்களுக்கு இலவச பேருந்தை கொடுத்து பெண்களின் மீது அக்கறை காட்டுகின்ற அரசு, உரிமை தொகை கொடுத்து பெண்களின் வறுமையை குறைக்கக்கூடிய அரசு, தங்கள் குடும்ப தலைவரை காவு வாங்குகின்ற tarmac கடையை நீங்கள் நடத்தி கொண்டிருப்பது திராவிட மாடல் அரசுக்கு அவமானம் என்பதை நீங்கள் புரிந்து தமிழகத்திலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். கள்ளச்சாராயம் விற்பனை உடனே தடுத்து நிறுத்தியாச்சு, காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அதனால இந்த அரசு புனிதப்பட்டு விடாது. என்ன சொல்கிறார்கள்? அந்த ஆட்டுக்குட்டின்னு சொல்ற ஒருத்தன் விற்பனை செய்த கள்ளச்சாராயத்தால் 60 பேர் உயிர் பறி போயிருச்சு, அதனால அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள் அல்லது சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள் என்று சொன்னால் தமிழகம் புனிதமாகி விடுமா? கேட்கிறோம். உடனடியாக நீங்கள் tarmac கடையும் மூட வேண்டும். ஆட்டுக்குட்டி விட்ட சாராயத்தை குடித்தால் உயிர் போகும் என்று சொன்னால் அரசு விற்பனை செய்கின்ற tarmac கடை சாராயத்தை குடித்தால் ஆயுட்காலம் நீண்டு போகுமா? கேட்கிறோம். உடனடியாக இந்த அரசு பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். ஒரு புள்ளி விவரம், தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே தமிழ்நாடு வாணிபக் கழகத்திடமிருந்து பெறப்பட்டது. அந்த புள்ளி விவரம் என்ன பேசுகிறது என்று சொன்னால் 2003 2004 அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலே ஒரு ஆண்டுக்கு டாஸ்மாக்கினுடைய வருமானம் வெறும் 3659 கோடி ரூபாயாக இருந்தது. இந்த 12 ஆண்டுகளிலே டாஸ்மாக் வருமானத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 36 கோடியே 752 ஆயிரம் கோடியை இந்த டாஸ்மாக் நிர்வாகம் தொட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த டாஸ்மாக்கின் மூலம் இருக்கக்கூடிய வருமானத்தை நீங்கள் நன்கு ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த டாஸ்மாக்கை உற்பத்தி செய்கின்ற மது ஆலை முதலாளிகளுக்கு பல ஆயிரம் கோடிகளிலே அவர்கள் வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் ஆண்ட கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இந்த பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு அவர்கள் தயங்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பிலே நான் இங்கே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
முழுவதும் இன்று ஜூலை 2ஆம் தேதி மதுவுக்கு எதிரான இந்த போராட்டத்தை மாநில தலைவர் பேராசிரியர் எம்.எஸ். jagavarula Sahib அவர்கள் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாகவும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் இப்ராஹிம் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி வந்திருக்கார்கள். அவர்களுக்கும் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷ எழுப்ப வந்த மாநில தலைமை கழக பேச்சாளரும் அருமை அண்ணன் ஐ பழனி ஃபாரூக் அவர்களுக்கும் மற்றும் மாநில பிரதிநிதி அனல் அக்பர் அவர்களுக்கும் மற்றும் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சரபுதீன் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முஜீப் ரஹ்மான் அவர்களுக்கும் மற்றும் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் TMS Abbas அவர்களுக்கும் மற்றும் கோஷங்களை எழுப்பிய இளைஞரணி செயலாளர் சுபைர் அவர்களுக்கும் வர்த்தக அணி செயலாளர் ஷரீப் அவர்களுக்கும் தொழிற்சங்க அணி செயலாளர் அபு அவர்களுக்கும் தொண்டரணி செயலாளர் அசாருதீன் அவர்களுக்கும் மருத்துவ சேவை அணி செயலாளர் சதாம் ஹுசேன் சபீர் அவர்களுக்கும் மற்றும் விளையாட்டு அணி செயலாளர் ரியாஸ் அவர்களுக்கும் மற்றும் TK Basheer பாய் அவர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வெயிலும் பொருட்படுத்தாமல் இவ்வளவு நேரம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட கிளைக்கழக சகோதரர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பு அளித்து இவ்வளவு நேரம் எங்களோட இருந்த காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றி.
சமூக தீமை நீங்குகவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மமகவின் aarpattam. போராட்டம் இது போராட்டம். போதை ஒழிப்பு போராட்டம்.